ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கே தெரியாமல் ஒரு நபர் உன்னை விரும்புகின்றார். அது யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே. இதை நீ பார்த்துவிட்டால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை வெற்றி பாதைக்கே சென்றுவிடும். உன்னுடைய நீண்ட நாள் காத்திருப்புகள் உனக்காக இப்பொழுது வந்து சேரும். நீ மிகவும் நேசித்த ஒரு உறவு, நீ இல்லாமல் அவர் இல்லை என்று சொல்லும் ஓர் உறவு இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது. அவர் மனதில் இப்பொழுது ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு விட்டது. ஆனால் அதை உன்னிடம் சொல்ல தயக்கம், பயம் அவருக்குள்ளே சூடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த பயத்தையும் தயக்கத்தையும் விடுத்து அவர் எப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றார் என்று எனக்கே தெரியவில்லை தங்கமே. ஆனால் நிச்சயம் அவர் கூடிய விரைவில் உன்னை தேடி வருவார். உனக்கே தெரியாமல் அந்த ஒரு நபர் உன்னை விரும்பிக் கொண்டே இருக்கின்றார். நீ யார் மீது அளவு கடந்த அன்பு வைத்தாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, யாரை தினமும் நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த ஒரு நபர் உன்னை தினமும் நினைத்து கொண்டு தான் இருக்கின்றார். ஆனால் அது உனக்கு தெரியாது தங்கமே. உன் அப்பனான எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும்படி நான் செய்வேன். அதனால்தான் அவர் உன்னை விரும்புவது இப்பொழுது உன்னிடம் நான் கூறிவிட்டேன். மனமகிழ்ச்சியாக இரு. கூடிய விரைவில் அவரே உன்னை தேடி வந்து பேசுவார். எத்தனை கனவுகள் உன்னுடைய வாழ்க்கையில், அதை அத்தனையும் நான் நிறைவேற்றி தருகின்றேன். நீ விரும்பிய வளங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் வந்தடையும்படி நான் செய்கின்றேன் தங்கமே. இதுவே உன் நற்குணத்திற்கான பரிசு. உன் மதிப்பை உன்னை சுற்றி உள்ள அனைவரும் உயரும்படி நான் செய்வேன். எல்லாவற்றையும் நான் அறிந்து எது உனக்கு நல்லது மட்டுமே அதை மட்டுமே நான் கொடுப்பேன் தங்கமே. நீ பிரிந்த அந்த உறவு உன்னை மட்டும்தான் விரும்புகின்றாய். இதை நன்றாக மனதில் பதித்துக்கொள். சந்தோஷமாக இரு. நீ இல்லாமல் அவர் இல்லை, அவர் இல்லாமல் நீ இல்லை. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.